கிருஷ்ணகிரி நகரில் தவெக மற்றும் அதிமுகவை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட செயலாளர் மதியழகன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மேற்கு மற்றும் நகர பொறுப்பாளர் அஸ்லாம் ரகுமான் ஷெரீப் தலைமையில் 11வது மற்றும் 13வது வார்டு பூந்தோட்டம் ரயில்வே காலனி பகுதியைச் சேர்ந்த அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த அங்கராஜ் அவர்கள் தலைமையில் அதிமுகவை சேர்ந்த சேகர், அமுதா, கோபி, சத்யராஜ், ஆனந்த், தவெகவை சேர்ந்த மோகன், சந்தோஷ், முத்து, கோபி, சரவணன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் அக்கட்சிகளில் இருந்து விலகி இளைஞர்கள் மற்றும் பெண்கள் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அவர்களை மாவட்ட செயலாளர் மதியழகன் சால்வை அணிவித்து வரவேற்று கட்சியில் இணைத்துக் கொண்டார். அப்பொழுது புதியதாக கட்சியில் இணைந்தவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்க தாங்கள் பாடுபடுவோம் என உறுதியளித்தனர்.
நான் அப்படியே இங்க பார்க்கலாம்ண்ணா, இங்க பாருங்க.
அதோட இந்த சேகரண்ணனை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் ரொம்ப கட்சியில அண்ணா திராவிட ரொம்ப நாளா கட்சியில வந்து வட்ட செயலாளர், முன்னாள் வட்ட செயலாளர். அவர் வந்து பெருமைக்குரிய மனிதர். அந்த பகுதிக்காக சிறப்பாக நல்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய தலைவருடைய ஆட்சியை வந்து போற்றி அவர் வந்து எல்லாரையும் ஒன்றிணைச்சு இன்னைக்கு சேர்த்திருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நான் இங்க பார்க்கலாங்கண்ணா.
எல்லாம் இணைஞ்சு எல்லாமே இதுக்கு மேல ஒரே முகமா இருந்து நான் உங்க
இதுக்கு முன்னாடி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துலேருந்து இருந்தோம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்க நம்ம முதலமைச்சர் நல்லா செயலாற்றி வருகிறாரு. அதனால நாங்கள் சிறப்பான தொகையெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறதெல்லாம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க 3000 ரூபாய் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு செலவுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்காங்க.
இதுக்கப்புறமும் நான் நம்ம இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாமெல்லாம் இணைந்து நல்லா செயல்பட்டு முன்னேற்றி வந்து நம்ம திறம்பட வந்து செயல்படணும். நம்ம முன்னேற்றி கொண்டு வரணும். அதுக்காக வந்து நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயலாக்கத்தை கொண்டு வரணும். அது நம்மளுடைய திராவிட முன்னேற்றத்தினுடைய முக்கிய குறிக்கோளாக வரும். வருங்காலத்தில் எல்லா ஒரு சிறப்பான இதையும் நம்ம வந்து செயல்படுத்துவோம். 2026இல் ஓட்டு போடுறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.